இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி லோக்சபா தேர்தலுடன் விளவங்கோடு சட்டசபை தொகுதியில் இடைத்தேர்தலும் நடைபெறவுள்ளது. விளவங்கோடு அதிமுக வேட்பாளர் ராணி வேட்புமனு தாக்கல் செய்ய விளவங்கோடு தாசில்தார் அலுவலகத்துக்கு சென்றார். அவருடன் கன்னியாகுமரி அதிமுக எம்எல்ஏ தளவாய் சுந்தரம், முன்னாள் அமைச்சர் பச்சைமால், கன்னியாகுமரி லோக்சபா தொகுதி அதிமுக வேட்பாளர் நசரத் பசிலியான் உள்ளிட்ட அதிமுகவினர் சென்றனர். அப்போது எம்எல்ஏ தளவாய் சுந்தரம் உட்கார சேர் கேட்டு தேர்தல் அதிகாரியுடன் வாக்குவாதம் செய்தார். சேர் போடவில்லை என்றால் கீழே உட்காருவோம் என அதிமுகவினர் கூறிய பிறகே சேர்கள் கொண்டு வரப்பட்டன.
சேருக்குலாம் சொல்லலை, இங்கே ஒன் ப்ளஸ் ஃபோர் தான் உட்காந்து.
இருக்கிற ஒன் பிளஸ் சேர போட சொல்லுங்க.
நீ போடணும் இல்லையா சார்? சேர் போடணும் இல்லையா?
இல்லைன்னா கீழே உட்காந்து வருத்தப்படாங்க. இப்போ கீழே உட்காரும், இல்லை கீழே உட்காருமா?
இல்லை வர சொல்லுங்க சார், வர சொல்லுங்க.
உங்க அவமானப்படுத்தாங்க பத்திரிக்கை. நான் கலெக்டர் ஆஃபீஸில் நான் போடு சேரை போட்டு வச்சிருக்கேன்.
ஆமா,
சரி சரி, வர சொல்லுங்க, வர
நீங்க சும்மா நான் என்னடா
சேர் எடுக்கலப்பா.
வர சொல்லுங்க. சுருட்டி வெளியில தான் சார் பண்ணணும்.
எல்லாரும் இருக்கட்டும் சார். வாங்க, நாங்கள் பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ்.
உட்காருங்க உட்காருங்க.
ஏங்க இன்னும் சேர் எடுத்து சொல்லுங்க, அஞ்சு சேர் எடுத்து சொல்லுங்க, சேர் எடுத்து சொல்லுங்க. கேண்டிடேட் எடுத்து சொல்லுங்க. இதெல்லாம் it is unparliament, undemocracy.
சரியா
சேர் எடுத்து நீங்க உட்காந்து வாங்க பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்கள் வேலை எல்லாம் முடிச்சு வரணும். கலெக்டர்
நேரம் ஆகும் சார் கொஞ்சம். எல்லாமே எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிக்கணும் சார்.
அதை வெயிட் பண்ணுவோம். கலெக்டர் எங்களை உட்கார சொன்னாரு. கலெக்டர் கேளுங்க, நீங்க வெளியே போய் கேளுங்க, வேற ஒன்றும் கிடையாது.
வெளியில் நாங்கள் உங்களை போக சொல்லல. நாமினேஷன் கொடுத்த பிறகு நீங்கள் வெளியே வெயிட் பண்ணலாம்ல.
எங்களுக்கு சேர் ஒன்றா உள்ளது
உள்ளுக்கு சேர் இருக்கு, அங்கே வெயிட்டிங் ரூம் இருக்கு.
இருக்கா? வெயிட்டிங் சேர் இருக்கா?
வெயிட்டிங் ரூம் இருக்கு, சேர் இருக்கு வெயிட்டிங்
சார்? கலெக்டரே வந்து எல்லாரையும் உட்கார வச்சு இது ஓடி போட்டுறாரு.
சார். எங்களுக்கு அடுத்த டைம் அடுத்த வரவங்கள இல்லை வெளியில் நீங்கள் வெயிட்டிங் ரூமில் வெயிட் பண்ணுங்கன்னு உங்களுக்கு
டைம் அடுத்த வரட்டும். சுயேட்சை வரல இல்லையா? வரும்.
போற பிரச்சனை அவர் சொல்லிவிடுங்க.
தருவாங்கல்ல.
கேளுங்க, நீங்க don't accept human mentality.
ஆ நீங்களா நீங்களா நீங்கள் நினச்சிக்கிட்டு அப்படி கிரியேட் பண்ணால் நான் ஒன்றும் பண்ண முடியாது, கேட்டீங்களா?
அப்படி இல்லை. நீங்க இன்னைக்கு ஒரு நாள் எத்தனை நாள் இருபதாம் தேதி வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸர்.
ஆ
இங்கே யாராவது வந்தால் சேர் போடாமல் இருப்பாங்களா? அந்த ரூலை பேசு.
அது வேற ஃபார்மாலிட்டி, இது வேற ஃபார்மாலிட்டி சார்.
ஃபார்மாலிட்டி கிடையாது, அப்படி கிடையாது.
வே அது வேற வேற ஃபார்மாலிட்டி சார்.
இல்லை, எலெக்ஷன் அமைச்சர் ஃப்ரெண்டில் சேர் போடலாம்னு சொல்லி ரூலை காமிங்க.
சேர் போட்டு நீங்கள் உட்காந்தாச்சு, நீங்கள் நாமினேஷன் வாங்கியாச்சு.
இல்லை, ரூலை இல்லை, இல்லை, ரூலை காமிங்க.
இனிமேல் அடுத்த நீங்கள் அடுத்த அடுத்த ஆளுங்களுக்கு வழி விடணும். அதான் உங்களுக்கு பிரச்சனை.
சேர் இல்லைன்னு ரூலை காமிங்க.
சேர் இல்லைன்னு சொல்லலையா? இப்போ நீங்கள் முடிஞ்சிட்டா நாமினேஷன் கொடுத்தா
அது நாங்கள் உங்கள்கிட்ட நாங்கள் கீழே உட்காருவோம்னு சொல்லி தான் நீங்கள் உட்காருந்தீங்க.
கேட்டு.
நாங்கள் ஆர்கியூ பண்ண வரவே இல்லை, தெரியாது.
உங்களுக்கு கேட்டதுக்கு நீங்கள் சேர் கொடுத்தாச்சு, உட்காந்தாச்சு. நீங்கள் அடுத்தால போய் வெயிட் பண்ணுங்க, நான் ஃபார்மாலிட்டி முடிச்சு தரேன்.
நான் நான் உட்காருதானே, நாங்கள் கேட்டு சேர் வாங்கக்கூடாதுல்ல, நீங்களாம் கொடுங்க.
ஆ வந்து நாமினேஷன் வாங்கினா முந்தின நாட்கள்லாம் ஒருத்தன் சேர் கேட்கல சார், கேட்டிங்களா? வந்து கொடுத்தாங்க, போயிட்டாங்க. நீங்கள் அதை நீங்கள் ஒரு ஒரு இஷ்யூவாக கொண்டு வந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது, கேட்டீங்களா?
இல்லை, நான் இஷ்யூ கொண்டாடல. நீங்கள்
நீங்கள் கேட்டீங்க, கொண்டு கொடுத்துட்டேன், உட்கார்ந்தாச்சு. நீங்கள் இதை பெருசாக ஆக்குனீங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது.
இஷ்யூலாம் கிடையாது. நான் இஷ் நான் பெருசாக ஆக்கவே இல்லை.
ஆ
யார் அவங்க வந்து பாவம் யாரும் தெரியாம நாங்கள் எங்கேருந்து வரோம்? கலெக்டரை பிடிச்சி
எல்லாரும் அங்கேருந்து தான் சார் வராங்க, அங்கே கொடுத்து தான் வராங்க.
கலெக்டர் பிடிக்கிறது ஒரு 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 கிலோமீட்டர் நடந்து வரோம்.
ஆ எல்லா ஃபார்மாலிட்டியும் உள்ளது தானே. பிறகு இதுக்கு ஒன்றும் தனியாக ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, நீங்கள் கலெக்டர் சேர் கொடுக்குன்னு சொல்லுங்க. ஃபோட்டோ பாருங்க. இன்னைக்கு.